ஹலோ வணக்கம், நான் Aruna Vijay. இந்த வாரம் அமுதம் ஆஹாரம்ல ஹோலி ஸ்பெஷல் ரெசிபி பண்ண போகிறோம். நாளைக்கு ஹோலிங்க. ஸோ ஹோலி வந்து தண்டை இல்லாமல் இன்கம்ப்ளீட் இல்லையா? ஸோ வாங்க வீட்டில் எப்படி தண்டை செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். தண்டை வந்து ஒரு drink, mix of all the spices. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் நம்ம வந்து மஸ்க்மெலன் சீட்ஸு, கசகசா, பெப்பர், ஏலக்காய், சோம்பு, பாதாம், ரோஸ் பெட்டல்ஸ் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு ஸ்பெஷல் பவுட்ரு பண்ண போகிறோம். அதுதான் தண்டையோட சீக்ரெட் ரெசிபி. ஏன் தண்டை சாப்பிடுவாங்க ஹோலிக்குன்னா, ஹோலி வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் சீசன். நம்ம வின்டர்லேருந்து சம்மர் போகிறதுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் சீசன். ஸோ இந்த ஸ்பைசஸ் நம்ம பாடிக்கு ஒரு வார்ம் கொடுக்கும். And it's very refreshing drink, perfect for this summer. So இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டன்ட் தண்டாய் மிக்ஸு அப்படியே எல்லாம் பவுட்ரு பண்ணி போடுவாங்க. அது இல்லைங்க ட்ரெடிஷ்னல் மெத்தடு. ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வாங்கன்னு நான் காமிக்கிறது. எங்கள் அம்மா கண்டிப்பாக எவ்ரி சம்மர் செய்வாங்க. ஸோ சோம்பு எல்லா மெஷர்மெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து கிட்னி பழம் விதைங்க. இது வந்து அந்த பாலுக்கு திக்னஸ் கொடுக்கும் அண்ட் பிரெயின்காக ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ட். கசகசா அகெயின் ஒரு வெரி குட் பிரெயின் ஃபுட். பாடிக்கு ஒரு ஹீட் கொடுக்கறதுக்காக மிளகு, 10 ஏலக்காய், 25லேருந்து 30 பாதாம், ஒரு கை நிறைய ரோஸ் பெட்டல்ஸ். இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக இதை சோக் பண்ணணும். 2 to 3 hours கூட சோக் பண்ணலாம். நான் ஒரு 1.5 கப் தண்ணி போட்டு இதை நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா 2 ஹவர்ஸ் சோக் ஆகணும். எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ ஃப்ளேவர்ஸ் நல்லா டெவலப் ஆகும். So at least 2 to 3 hours இதை நல்லா ஊற வைங்க. அது வரைக்கும் நீங்கள் மதுராந்தகம் பக்கத்தில் இருக்க ஓணம்பாக்கமோட ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, மதுராந்தகம் என்னோட பர்த் பிளேஸ். ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. Don't miss it. I will wait for you.
நாம் இந்த வாரம் காண இருப்பது தமிழ் மொழி, கலை, நாகரீகம், பண்பாடு போன்றவற்றை வெளிப்படுத்தும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பழமையான கல்வெட்டுகள், பாறையில் செதுக்கப்பட்ட தீர்த்தங்கரர் திருவுருவங்கள், சமணத்துறவியர் பயன்படுத்திய கற்படுக்கைகள் உள்ள அருகருகே அமைந்துள்ள இவ்விரண்டு மலைகள். இந்த மலைகள் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டத்தில் அமைந்துள்ள ஓணம்பாக்கம் மற்றும் வீராளூர் கிராமங்களுக்கிடையே அமைந்துள்ளன. சென்னையில் இருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் சோத்துப்பாக்கம் சித்தாமூர் செய்யூர் நெடுஞ்சாலையில் இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கிராமம் உள்ளது. இங்கிருந்து கிழக்கு திசையில் செய்யூர் நோக்கிச் செல்லும் நெடுஞ்சாலையில் இடதுபுறம் வடக்கு திசையில் திரும்பும் வெண்மணி கிராமம் செல்லும் சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குரத்திமலை என அழைக்கப்படும் கருப்பங்குன்று. மலைக்குச் செல்லும் பாதை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏரியின் வழியே செல்வது வழக்கம். நாங்கள் சென்றபோது ஏரியில் நீர் இருந்த காரணத்தால் வயல்களின் வழியாக சென்றோம். நாம் முதலில் காண்பது குரத்திமலை எனும் கருப்பங்குன்று. நாம் மேலே ஏறிச் செல்ல வசதியாக கடந்த 2012ஆம் ஆண்டு சமண அறநெறியாளர்களின் நன்கொடையுடன் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 90 படிக்கட்டுகளை கடந்து மேலே சென்றால் சமீபத்தில் கட்டப்பட்ட இரண்டு சிறிய திறந்தவெளி மண்டபங்கள் வெவ்வேறு உயரங்களில் உள்ளது. முதல் மண்டபத்தின் கீழே உலகப் புகழ்பெற்ற பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட மாமல்லபுரத்தில் உள்ள மாட சிற்ப வகை போன்று அதே காலகட்டத்தை சேர்ந்த பார்சவநாதரின் சிற்பம் உள்ளது. இது சுமார் 3 அடி உயரமுள்ள சிறிய பாறையில் நீள் வடிவ மாடத்தில், அதாவது கோஷ்டத்தில் உள்ள புடைப்புச் சிற்பமாகும். கோயிலின் விமானத்தை ஒத்து காணப்படுவதால் இந்த மாடம் தேவாரம் என்றே கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது.
முதல் தீர்த்தங்கரரான பகவான் ஆதிநாதர் முதல் 22வது தீர்த்தங்கரரான பகவான் நேமிநாதர் வரை அருளிய வாழ்வியல் நெறிகளை கடைபிடித்து பிறரறியச் செய்த 23வது தீர்த்தங்கரர் பார்சுவநாதர் ஆவார். பகவான் பார்சுவநாதரின் நின்ற நிலையிலான சிற்பம் தலைக்கு மேல் பாம்பு படம் விரித்த நிலையில் தரணேந்திர யட்சன், பத்மாவதி யட்சி மற்றும் சாமரம் எனும் கவரி இருபுறமும் வடிக்கப்பட்டுள்ளன. மாடத்தின் இடது மேற்பக்க மூலையில் பொதுவூழி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்த 6 வரி கிரந்த வரிவடிவ கல்வெட்டு உள்ளது. இது இந்த பார்சவநாதர் தேவாரத்தை சுதேவ சித்தாந்த படாரர் என்பவர் செய்வித்தார் என குறிப்பிடுகிறது. இதை பார்த்த பின்னர் எதிர்ப்புறம் நாம் திரும்பினால் பெரிய பாறை ஒன்றில் ஆஹா, அழகான ஆதிநாதர் புடைப்புச் சிற்பம் நம் கண்களில் தோன்றுகிறது. அமர்ந்த நிலையிலான சிற்பம் தீர்த்தங்கரர் சிற்பங்களுக்குரிய 8 சிறப்புகளுடன் வடிக்கப்பட்டுள்ளது. அங்கேயிருந்து மேலே சிறிய படிக்கட்டுகள் வழியாக ஏறிச் சென்றால் ஏறக்குறைய 10 அடி உயரத்தில் அதே பாறையில் மற்றொரு தீர்த்தங்கரர் சிற்பம். இதை மகாவீரர் என்கிறார்கள். சிற்பத்தை அருகில் காணவும் பூஜை செய்வதற்கு வசதியாகவும் சிறிய மேடை போன்ற அமைப்பு சமீப காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆக ஒரே பாறையில் முதல் தீர்த்தங்கரர் ஆதிநாதர், 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர் வரை இருப்பதால் பார்சவநாதர் மாடக்கோயில் கல்வெட்டில் சதுர்விம் சதி, அதாவது 24 என்ற குறிப்பு இதை குறித்தது என கொள்ளலாம். அதற்கு மேலே உள்ள 2 குகைத்தளங்களைக் காண படிக்கட்டு வசதி இல்லாத நிலையில் கரடுமுரடான பாறை மற்றும் அடர்ந்த செடிகொடிகளை விலக்கி பல சிரமங்களை பாராமல் ஏறிச் செல்ல வேண்டும். வாருங்கள் பார்க்கலாம். முதல் குகையில் பெருமளவில் மண் சேர்ந்துள்ள நிலையில் அதன் அடியில் உள்ள கல்படுக்கைகள் மறைந்துள்ளன.
இந்த மிக்சர் இப்போ 2 ஹவர்ஸாக ஊறிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ அழகாக அந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தண்ணி கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை மிக்சியில் போட்டு ஃபுல்லாக அரைக்க போகிறோம். தண்ணி வடிகட்டாதீங்க, அந்த தண்ணியோடையே போட்டு அரைச்சிக்கோங்க.
இது எல்லாமே பாடிக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போடுறது எல்லாமே. கசகசா, மிளகு, ஏலக்காய் தூள் எல்லாமே இந்த சீசனுக்காக பர்ஃபெக்ட் இன்க்ரீடியன்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து பாட்டில் அந்த தண்டாய் மசாலான்னு கிடைக்குது, அது கூட வாங்குவாங்க. நார்த் இந்தியாவில் நீங்கள் போனீங்கன்னா தண்டை இல்லாமல் ஹோலி செலிப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் ஆனால் இது ட்ரிங்க், இது ஹோலிக்காக. வாங்க இது கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட கசகசா அந்த சீட்ஸு, மஸ்க்மெலன் சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா திக் ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு பால் விட்டு ஒன்றும் நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். இதுக்கு மேலே தண்ணி விடாதீங்க. நம்ம ஊற வச்ச தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நான் அது ஷார்ட்கட்டில் மிக்சியில் பண்ணுறேன். எங்கள் பாட்டியெல்லாம் அம்மியில் வச்சுட்டு மெதுவாக ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக போட்டு நல்லா சூப்பராக அரைப்பாங்க. ஸோ அந்த டைம் எனக்கிட்ட இல்லை. ஸோ நான் குவிக்காக மிக்சியில் பண்ணிட்டேன். பட் ஃப்ளேவர்ஸ் அதே ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இதை பண்ணி வச்சது இது மாதிரி டபுள் ஸ்ட்ரெயின் பண்ணோம். ஒரு வடிகட்டி, அது மேலே ஒரு இது மாதிரி மெஷ் துணி, இது ஜூஸ்க்காக கிடைக்கும் அந்த மார்க்கெட்டில் இந்த மாதிரி துணி, ஜூஸ் துணின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சது இப்போது இதில் போட போகிறோம். நம்ம அரைச்ச மசாலா நான் இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டிருக்கேன். நம்ம இதோட பால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த கீழே வருது இல்லையா, அந்த மசாலாவை எடுக்கணும். இதில் தான் அந்த ஃபுல் ஃப்ளேவர்ஸும் இருக்குது. கொஞ்சம் ஒரு டீடியஸான ஒர்க் தான், கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா it's worth all the எஃபர்ட்னு சொல்லுவீங்க. இது செய்யும்போது எனக்கு எங்கள் அம்மா தான் ஞாபகம் வர்றாங்க. அவங்க கண்டிப்பாக எவ்ரி ஹோலி எங்களுக்காக இது செய்வாங்க. நாங்கள் 3 அண்ணன் தம்பிங்க, இது எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ட்ரிங்க் இது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த மிக்சரை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த பாலில் தான் ஃபுல் ஃப்ளேவர்ஸாக இருக்குது.
இரண்டாம் குகைத்தளத்திற்கு இரண்டு பாறைகளுக்கிடையே உள்ள சிறிய இடைவெளியில் நுழைந்து செல்வது சிரமம் இருந்தாலும் புதிய அனுபவமாக இருந்தது. இரண்டாம் குகைத்தளத்தின் மேலிருந்து கீழே பார்க்கும்போது கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பசுமை நிறைந்த வயல்களும் நீர்நிலைகளும் கண்ணுக்கு விருந்தாக அமைந்தது. கதிரவனும் உச்சியை அடைந்த வேளையில் நாங்கள் குன்றின் உச்சியை அடைந்தோம். பசுமையான வயல்களை தழுவிக்கொண்டு அங்கு வீசிய காற்றின் குளுமையில் வெயிலின் தாக்கத்தை உணரவில்லை.
முனிவர்கள் தவமிழைத்த இடம் என்பதால் என்னவோ அங்கே தியான உணர்வு தோன்றியது. அந்த குகையின் உள்ளேயும் மண்மூடி கிடந்ததால் படுக்கை தடயங்களை காண இயலவில்லை. ஆனால் குகையின் மேல் பகுதியில் உள்ள ஒரு சிறிய பாறையில் 2 படுக்கைகள் வெட்டப்பட்டுள்ளன. அங்கிருந்து வெளியேறி மீண்டும் ஆதிநாதர் சிற்பம் உள்ள பாறையின் உச்சிக்கு கிழக்கு பகுதியில் உள்ள சரிந்த நிலையிலான பாறையின் அடியில் 7 படுக்கைகள் வெட்டப்பட்டிருந்தாலும் 3 படுக்கைகள் மட்டுமே நெருக்கத்தில் பார்க்கும்படி உள்ளது. 2 குகை தளங்களின் மேற்பரப்பும் துறவியர் எந்த இடையூறுமின்றி தவம் மேற்கொள்ளும் வகையில் இயற்கையாக அமைந்துள்ளது. அங்கே தியான குறியீடுகள் வரை கோடுகளில் இருந்தன. சமணத்துறவியர் வாழ்ந்த மலைகளில் இவை காணப்படும். அங்கிருந்து கீழ்நோக்கி இறங்கும்போது அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் மலையின் வடக்கே மிகப்பெரிய நீர் நிறைந்த கைவிடப்பட்ட கல் குவாரி உள்ளது. இந்த கல்குவாரி நடைபெறும் போது அங்கு வைக்கப்படும் வெடியினால் சிதறும் பாறை துண்டுகளால் சிற்பங்கள் சிதைவடைவதை தவிர்க்கவே 2 மண்டபங்கள் காங்கிரீட் மேல் தளத்துடன் கட்டப்பட்டதை அறிந்தோம். இந்த மண்டபம் மற்றும் படிக்கட்டுகள் கட்டுமானம் செய்வதற்கு அகிம்சை நடையமைப்புக்கு உறுதுணையாக இருந்ததுடன் இங்கு தொடர்ந்து வருகை தந்து பூஜை வழிபாடு செய்து வரும் சமண ஆலய அர்ச்சகர்கள் திரு ஜீவக்குமார் மற்றும் அவரது சகோதரர் திரு ஆதிராஜ் அவர்களின் அர்ப்பணிப்பும் சேவையும் பாராட்டுக்குரியது. மலை குறித்து அவர் அளித்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. 2019ஆம் ஆண்டு ஆரியக்கை குருநந்தினி அவர்களின் தலைமையில் பெண் துறவியர் சங்கம் இந்த மலைக்கு வருகை தந்தபோது நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த மலை பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கும் நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஈடுபட்டுள்ளது என்பது மகிழ்ச்சி தரும் செய்தி.
அங்கிருந்து திரும்பும்போது வடக்கே உள்ள மலை கூசமலை. 2006ஆம் ஆண்டு கல்குவாரி உரிமம் வழங்கப்பட்டது. மலையின் பகுதியும் அங்கிருந்த படுக்கைகள், சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகள் சிதைவுற்றது என அறிகிறோம். கிராம மக்கள் சமணர்களின் துணையுடன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதனை தடுத்து நிறுத்தியது வரலாற்றை காப்பாற்றும் செயல். இதில் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட தொல்லியல் துறை ஆய்வாளர் டாக்டர் வசந்தி அவர்களின் அறிக்கை பெரும் பங்கு வகித்தது. இந்த மலை தற்சமயம் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. மலைக்குச் செல்லும் பாதை சரியாக இல்லாததால் கீழிருந்து படமெடுத்து திரும்பினோம். சென்னைக்கு அருகாமையில் உள்ள இந்த மலை சமண தொல் தடயங்களை கொண்டிருப்பதோடு மலையேற்றக்காரர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், சுற்றுலா பயணியர்கள், வழிபாட்டாளர்கள் என பல் திறத்தினரையும் ஈர்க்கும் மலை இது.
ஸோ நம்ம செஞ்ச இந்த தண்டை மசாலாவோட பால் ரெடி ஆயிடுச்சு. இது நான் ரெகுலர் மில்க், திக்கான கவுஸ் மில்க், மாட்டுப்பால் 1 லிட்டர் நல்லா ஜில்லுன்னு ஒரு 2 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்கேன். இந்த பால் நல்லா கோல்டாக இருக்குது. ஸோ அந்த பாலில் நம்ம அதை செஞ்சு வச்சு இந்த மிக்சர் ஆட் பண்ண போகிறேன். இதில் தேவையான அளவுக்கு சர்க்கரை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும். வடிகட்டின அந்த மசாலா பாலில் ரெகுலர் பால் ஆட் பண்ணியாச்சு. அதை தேவையான அளவுக்கு சர்க்கரையும் ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலி கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ், கட் பண்ணி வச்ச பிஸ்தா, இன்னும் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணுறேன். ஏன்னா எவ்வளோ ஜில்லுன்னா இருக்கும் அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸு. அவ்வளோதாங்க, ஒரு ஹோலி ஸ்பெஷல் தண்டாய் ரெசிபி ரெடி. வாங்க இப்போ ஹோலி ஸ்பெஷல் தண்டாய் என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு மாதிரி காரமாகவும் இருக்கும் தொண்டையில், ஆனால் அப்படியே ஸ்வீட்டாகவும் இருக்கும். அந்த ரோஸ் பெட்டல்ஸோட டேஸ்ட் சூப்பர்பாக இருக்கும். ஹோலி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க நாளைக்கு, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். And wishing everybody a happy Holi. நாளைக்கு நீங்கள் ஹோலி செலிப்ரேட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த தண்டாய் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு மாதிரி ஒரு அந்த நம்ம போட்ட ஸ்பைசஸ், ஏலக்காவோட ஸ்வீட்னஸ், மிளகோட காரம் தொண்டையில் இறங்கும் போது ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இந்த மாதிரி மண் கிளாஸில் போட்டு குடிச்சிட்டு இல்லை ஃபுல் ஃபேமிலியோட ட்ரை பண்ண பாருங்கள். And wishing everybody a happy Holi once again. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சக்கரை நல்லா கரைச்சிக்கோங்க. இது வந்து சர்வ் பண்ணும்போது நல்லா சில்டாக இருக்கணும். எவ்வளோ கோல்டாக இருக்கோ அவ்வளோ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
நம்ம ஹோலி ஸ்பெஷல் தண்டாய் ரெசிபி இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த மிளகோட காரம், ஏலக்காவோட ஸ்வீட்னஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Wishing everyone a happy Holi once again. திரும்பி அடுத்த வாரம் சந்திக்கலாம் only on Amudham Aahaaram. Till then, bye.